என் அன்பு குழந்தையே உன் தாயானவள் இந்த வராகி என்னுடைய நெற்றிக்கண் உனக்கு தெரிகிறது என்றால் சட்டென்று எதை பற்றியும் யோசிக்காமல் என்னை தொடு வருகின்ற பௌர்ணமியில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரிய திருப்பம் நடக்கப் போகிறது நான் சொல்லும் பொழுது நீ நம்பாமல் கூட போகலாம் ஆனால் நடந்த பிறகு என்னை நம்புவாய் அல்லவா உன் தாயானவள் நான் நடத்திவிட்ட பிறகு என்னை நீ நம்புவாய் அல்லவா அதைதான் உன்னிடத்தில் உன் தாயானவள் இன்று சொல்ல வந்திருக்கின்றேன் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது உனக்காக நான் உன்னை தேடி வருகின்ற இந்த பொழுதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோட உன் வராகி நான் இருக்கும் இந்த காலங்கள் முழுக்க முழுக்க உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியும் உனக்கு எடுத்துச் சொல்ல வருவது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இனி என்னவாகும் என்று சொல்லி என் பிள்ளை யோசித்த நிலைகள் எல்லாமும் கடந்து இப்பொழுது என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இந்த தாயின் அருளால் நல்லபடியாக மாறிக்கொண்டிருக்கிறது அல்லவா உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான பல நன்மைகளை நடத்தி கொண்டிருக்கிறது அல்லவா அது போதுமே இனி எதையும் நினைத்து என் பிள்ளை கலங்க வேண்டாம் அல்லவா உனக்காக நான் இருந்து உன் கண் முன்னால் நடத்தக்கூடிய சில விஷயங்களை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை சுற்றி சுற்றி வந்து நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஒவ்வொரு விடியலையும் நீ சரியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் உன் தாயின் விருப்பமும் கூட இனி உன்னை தேடி நான் எப்பொழுது வந்தாலும் என்னுடைய உணர்வுகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் எதற்காக நம் தாயானவள் நம்மை தேடி வருகிறாள் என்ற காரணத்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்க வேண்டும் நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை மாற்றங்களும் சரியாகவே நடக்கும் என்பதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா எதை எதையும் நினைத்து என் குழந்தை நீ பதறி கொண்டிருப்பது எல்லாம் போதும் உனக்கு நான் சொல்லித்தரும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது கூடாது உன்னை தேடி வரும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்கக்கூடாது கூடாது நான் இருக்கின்ற நேரத்தை எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் அல்லவா அதுபோலதான் இந்த வராகி எப்பொழுதும் இந்த சூழ்நிலையில் உனக்கென்று நான் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு உண்மைகளையும் நான் தெளிவாகவே உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும் எந்த நேரமும் உனக்காக உன் அம்மாவின் அன்பு நிறைவாக கிடைக்கும் பொழுது எதை எதையுமே கைவிட்டு விடக்கூடாது உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது உன்னை தேடி நான் இருக்கின்ற பொழுது அத்தனை விஷயங்களிலும் உனக்கு உறுதியாக இருந்து உன்னை வாழ வைப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கும் இந்த நேரம் உன்னை தேடி ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலுமே மிக சரியான புரிதல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே நான் உனக்கு என்னுடைய நெற்றிக் கண்ணை கண்டால் அதிலிருந்து ஒரு விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா சிவபெருமானின் உடைய நெற்றிக் கண்ணுடையவள் உன் தாயானவள் நான் அல்லவா அவர் தன் தலையில் சூடிய பிறையையும் சூடியவள் உன் தாயானவள் நான் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் சரியாக உனக்கு உணர்த்தும் போது இதை எல்லாமும் என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அம்மா உனக்காக மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்வதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும் எதுவும் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதுவும் நடப்பதில்லை காரணம் இல்லாமல் எந்த விஷயங்களும் நமக்கு நடந்து முடிவதில்லை அதனால் உன்னை தேடி வரும் விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வரும் விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ சரியாக வேண்டும் இந்த வராகி உடனிருக்கும் இந்த நேரத்தை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே நான் இருக்கின்ற பொழுது உனக்கான ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்து சொல்லும் இந்த நேரம் என் பிள்ளை நீ எதையுமே அவ்வளவு எளிதில் விட்டுவிடக் கூடாது எந்த நேரத்தையும் அவ்வளவு சுலபமாக என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது இந்த வராகி உடனிருந்து உனக்கு ஒவ்வொரு நிலைகளையும் சரியாக புரிய வைக்கும் இந்த காலம் அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவுபட ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே தெளிவான விஷயங்களோடு இந்த வாழ்க்கையை நீ நடத்த வேண்டும் என்பதை புரிந்துகொள் நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நடக்கும் நான் வருகின்ற பொழுது ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உனக்கே உனக்கென நடக்கும் சிவபெருமானின் உடைய நெற்றிக் கண்ணை கண்ட பிறகு நீ என்னை தள்ளிவிடலாகுமா சிவபெருமானின் உடைய நெற்றிக்கண்ணை உடைய இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கிறாள் என்பது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷம் அல்லவா நான் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நீ பெறுகின்ற மிகப்பெரிய மாற்றத்தின் உச்சம் அல்லவா இதனை எல்லாமுமே என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரிவர உணர்ந்திட வேண்டும் என்பதை மறக்காதே நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலுமே தேவையான புரிதல்களும் தெளிவான விஷயங்களும் எப்பொழுதும் நடந்து உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதை நீ மறந்துவிடாதே இந்த நேரம் இப்படியே எல்லாமும் முடியட்டும் என்று சொல்லி நீ அவ்வளவு சுலபமாக கடந்து சென்றுவிட முடியாது உனக்கு மாற்றங்களை நீ நிச்சயமாக அம்மா உனக்காக உன்னை தேடி வருவதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்வாய் நாம் ஆசைப்படுகின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் நாம் எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமான புரிதலை நமக்கு கொடுக்கும் எந்த எந்த இடத்திலும் சூழ்நிலையிலும் உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ மறக்க கூடாது இந்த நேரம் உனக்கு வெற்றியை நீ எப்படியெல்லாம் உறுதிப்படுத்த நினைக்கிறாயோ அப்படியெல்லாம் அந்த வெற்றியை உன்னால் நிச்சயமாக பெற முடியும் என்பதை நீ நம்ப வேண்டும் காரணத்தோடு தான் எல்லாமும் உனக்கு நடக்கிறது என்பதை நீ உணர வேண்டும் காரணம் இல்லாமல் ஏதாவது உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அதை இந்த தாயானவள் நிச்சயமாக உனக்கு ஏற்றது போல மாற்றி அதிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு என்னவென்று நான் சொல்லி தந்து விடுவேன் என்பதை நீ மறக்காதே வராகி எப்பொழுதும் உன்னை தேடி வரும் தெய்வம் அல்லவா நீ என்னை தேடி வருகிறாயோ இல்லையோ சரியான நேரத்தில் நான் உன்னை தேடி வந்துவிடுவேன் என்பதை நீ மறக்கக்கூடாது உனக்காக எல்லாவற்றையும் சரியாக நான் எடுத்துச் சொல்லி விடுவேன் என்பதை நீ மறக்கக்கூடாது கூடாது நடப்பதை எல்லாமும் நாம் சரிவர புரிந்து கொண்டு நம்மை தேடி வரும் விஷயங்களை எல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் நமக்கு வேண்டியது போல ஒவ்வொன்றையும் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ மறக்கக்கூடாது எந்த இடத்திலாவது நமக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் அதிகமாக வருகிறது என்றால் அதை நாம் கடந்துவிட வேண்டும் அதை நாம் தாண்டி வர வேண்டும் நம்மோடு இருக்கும் இந்த நிலைகளை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ மறக்காதே எல்லாமுமே ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நமக்கென நடப்பது தானே அதனால் இதை எல்லாமும் நீ எந்த சூழ்நிலையிலும் விடாது. உனக்கான நேரத்தை போல் அதனை உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நீ மறக்காதே நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு மேலும் மேலும் பல புரிதலை கொடுக்கும் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கண் நிறுத்தும் என் குழந்தையே எப்பொழுதும் நான் சொல்கின்ற சில வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்குள் நெருடலை உருவாக்கலாம் இதுவெல்லாம் நடந்துவிடுமா என்ன தாயானவளுக்கு வேறு வேலை இல்லை என்று கூட நீ நினைக்கலாம் ஆனால் நான் நடத்துவதை எப்பொழுதுமே சரியாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளவு சுலபமாக நான் உன்னுடைய வாழ்க்கையில் பொய்யாக என்று முறைத்தது கிடையாது உண்மை எதுவோ உனக்கு என்ன நடக்குமோ இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்குமோ அதை பற்றி மட்டும்தான் உன் அம்மா உன்னிடத்தில் பேசுவேன் என்பதை நீ மறக்காதே எதை எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு சந்தோஷத்தை நீ பெறத்தான் வேண்டும் என்பதை நீ மறக்காதே எதை எதையும் கடந்து நீ வாழத்தான் வேண்டும் என்பதை புரிந்துகொள் எதிர்பாராதது கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்து விட்டது இனி உன்னை தேடி வரும் எல்லா விஷயங்களும் உனக்கு நிலையான ஒரு சந்தோஷத்தை கொடுக்க தயாராகி விட்டது என்பதை நீ மறந்து விடாதே இனி உன்னை தேடி வரும் எல்லா விஷயங்களும் உனக்கு நிலையான ஒரு சந்தோஷத்தை கொடுக்க தயாராகி விட்டது என்பதை மறந்து விடாதே எதுதான் நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ பதறக்கூடாது உனக்கான நேரத்தை எதிர்நோக்கி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாக நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் என் குழந்தையே மனதிற்குள் பல பதற்றமான சூழ்நிலைகள் நிலவலாம் நம்முடைய மனதிற்குள் பல தேவையற்ற விஷயங்களும் நிலவலாம் எல்லாவற்றையும் கடந்து உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது உனக்கு நடப்பது எல்லாமுமே தெளிவாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது உனக்காக நான் சொல்வது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா உன்னை சுற்றி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் உனக்கு அதிர்ஷ்டத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா அத்தனையிலும் என் பிள்ளை நீ இனிமேல் எதற்காகவும் பதற வேண்டாம் உன்னோடு நான் இருப்பது உனக்குள் இருந்து உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் உனக்குள் இருந்து உன்னை வாழ வைப்பதை நீ எப்பொழுதும் கட்டாயமாக புரிந்து கொள்வாய் என்பதை மறக்காதே எதை எதையுமே இந்த வாழ்க்கை உனக்கென்று சொல்லித்தரும் போது அது அத்தனையையும் தெய்வத்தின் அருளால் தான் நடக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா அவை அத்தனையும் தெய்வத்தின் புரிதலால் உனக்கு நடக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா உனக்காக தான் நான் வருகிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையையும் நீ நம்பிக்கையோடு வாழத் தொடங்கிவிடு உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் மேலும் மேலும் வெளிப்படையாக எடுத்து சொல்லும் என்பதை நீ மறக்காதே இத்தனை நாளும் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்ட பல விஷயங்கள் மேலும் மேலும் உனக்குள் மிக பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும் தேவையில்லாதது என்று சொல்லி எதையும் நினைத்து என் பிள்ளை நீ இனிமேலும் கலங்கிக் கொண்டிருக்காதே தேவையற்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு விலகி தேவையான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு உன் தாயானவள் என்னுடையது அல்லவா அதை நான் சரியாக தான் செய்து கொண்டிருக்கிறேன் நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொண்டே இரு உன்னுடைய மனது எப்பொழுதுமே சரியாக எதையாவதை நினைக்கும் பொழுதுதான் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கே புரிய வரும் உன்னை தேடி வரும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சரிப்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே நான் இருந்து உன்னை காப்பேன் என்பதை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இது அல்லவா நான் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்வேன் என்பதை இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்திருக்க வேண்டிய மிகப்பெரிய பெரிய மாற்றம் அல்லவா இதனை உணர்ந்து கொண்டாயானால் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்துவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் உனக்கான நேரங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று கண்டுகொள்வாய் நான் இருக்கும் இந்த தருணம் இனி உனக்கு அத்தனை விஷயங்களிலும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கே உனக்கென்று எடுத்து சொல்லும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்கிறேன் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் உன்னோடு நான் எதிர்கொண்டு வரும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சரியாக உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்வேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும் இத்தனை காலம் என் பிள்ளை நீ எதையாவது எண்ணிக்கொண்டு ஏக்கம் கொண்டு தவித்தது எல்லாமும் போதும் இந்த நேரம் உன்னை நான் இந்த வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக மீட்டெடுப்பேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அத்தனையிலும் உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் உன்னை சரிப்படுத்தி கொடுக்கும் பொழுது இனி உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதை மறக்காதே என் குழந்தையே நான் இருப்பது உன்னோடுதான் என்பதையும் நீ நிச்சயமாக இதனை எல்லாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதையும் மீண்டும் உன்னிடத்தில் உறக்க சொல்லிக்கொண்டிருக்கிறேன் கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்குள் இருக்கின்ற ஆழமான கருத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா ஆழமான விஷயங்கள் உன்னை எப்படியும் நல்வழிப்படுத்தி கொண்டிருப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா நாம் எதற்காகவும் அதிகமாக ஆசைப்பட்டு இந்த வாழ்க்கையில் இனி எதையும் தொலைக்க வேண்டாம் உனக்காக நான் இருப்பது இனி எப்பொழுதும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் எந்த நிலையிலும் உன்னுடைய வெற்றியை நான் நிச்சயமாக உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் ஆசைகள் யாருக்குத்தான் இல்லை ஆனால் அந்த ஆசைகள் நிறைவேற்றி கொள்ளும் தகுதி இங்கு ஒரு சிலருக்குத்தான் இருக்கிறது நீயும் அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளும் தகுதியோடு இருக்கிறாய் என்பதை முதலில் உணர வேண்டும் உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் சிறப்பானதொரு நல்லதொரு புரிதல் கிடைக்கும் என்பதை நீ மறக்காதே நம்பிக்கையோடு என் பிள்ளை எதையும் செய்து இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக பெற்று கொள்ள தொடர்ந்து விடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம் இனிமேல் என் பிள்ளை எதற்கும் நீ கலங்கவும் வேண்டாம் நம்பிக்கை கொண்டு தாயின் அரவணைப்போடு ஒவ்வொரு விடியலையும் நல்லபடியாக எதிர்கொள்ள நீ தயாராக இரு நிச்சயமாக நீ ஆசைப்பட்டதை விடவும் பல சிறப்பான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் நீ ஆசைப்படுவதை விடவும் உனக்கான நல்ல தீர்வுகள் இந்த வாழ்க்கையில் இனிமேல் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வாய் கலங்கியது உன் வாழ்க்கையில் என்னவென்று சற்று சிந்தித்து பார் யாருக்காக அழுதிருக்கிறாய் என்று யோசித்து பார் உண்மையில் இந்த அழுகை நியாயம்தானா இவர்களுக்காக நீ அழுதிருக்க வேண்டியது உண்மைதானா இவர்கள் அந்த அளவிற்கு தகுதி உடையவர்கள் தானா என்பதை எல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டால் அது போதும் உன்னோடு எதையும் எதிர்கொண்டு வாழ்வதற்கு உடன் வரக்கூடிய எந்த ஒரு உறவுகளையும் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் நீ தொலைத்து விடாதே உன்னுடைய அன்பை உதாசீனம் செய்கின்றவர்களை இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் நீ ஏற்றுக்கொள்ளாதே எது நடந்தாலும் என்னவாக இருந்தாலும் உன்னை வாழ வைக்கும் இந்த நிமிடங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷங்களை கொடுத்து உனக்கென்ற அத்தனையையும் எடுத்து சொல்லும் என்பதை நீ மறக்காதே உன்னை எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நல்லபடியாக மீட்டெடுக்கும் என்பதை நீ மறக்காதே இந்த வராகி எப்பொழுதுமே உன்னை அரவணைத்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற சந்தோஷத்தை உனக்கென்று கொடுத்து உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்த நான் உறுதியோடு உன்னை தேடி வருவேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும் என் பிள்ளைக்கென்று நான் சொல்லி தரும் பாடங்கள் இனிமேல் எப்பொழுதும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் விஷயங்கள் என்பதை நீ மறக்காதே நான் கொடுப்பதை எல்லாம் நீ கவனமாக ஏற்றுக்கொள் நான் தருவதை எல்லாம் எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ சரிவர உணர்ந்துகொள் அத்தனையும் உன்னை மேன்மைப்படுத்தும் பொருட்டு உன்னை வாழ வைக்கும் இந்த நிலைகளை சர்வ நிச்சயமாக தெளிவாக உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்காதே வராகி என்பவள் உன்னை தேடி தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள துணிந்து விட்டாய் ஆனால் எந்த இடத்திலும் உன் வெற்றியை யாராலும் உன்னிடத்தில் இருந்து பறிக்க முடியாது உனக்குள்ளேயே உன்னை அறியாமல் ஒரு தைரியம் பிறக்கும் செய்கின்ற காரியத்தில் வெற்றி வரும் என்பதை நிச்சயமாக நீயும் சரியாக புரிந்து கொள்வாய் என் குழந்தையே இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இனி என்ன நடந்தாலும் நீ இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே உணர்த்தும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் என் பிள்ளையே எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும் அத்தனையும் நான் உனக்கு சொல்லி கொடுக்கும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொரு நிலைகளையும் நான் எடுத்துச் சொல்வேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தை நீ கலங்காதிரு உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுக்க நான் வருவேன் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ தோற்றுவிட மாட்டாய் எந்த நிலையிலும் என் பிள்ளை உன்னுடைய வெற்றியை நீ பறிகொடுக்க மாட்டாய் நான் நடத்தி தர தயாராக இருக்கும் பொழுது இனிமேல் நீ கலங்கிவிட வேண்டிய தேவை உனக்கு இல்லை அல்லவா வராகி கொடுத்த வாக்குறுதியை ஒருபோதும் நான் காப்பாற்றாமல் செல்ல மாட்டேன் சிவபெருமானினுடைய நெற்றிக் கண்ணை கண்ட உனக்கு நிச்சயமாக உன்னுடைய கண்கள் எல்லாம் நல்லபடியாக திறந்து உன்னுடைய எதிர்காலத்தை நீ சரியான பார்வையோடு எதிர்நோக்கும் திறமை நிச்சயமாக உனக்கு சிவன் கொடுப்பார் என்பதை நீ மறக்காதே உன் தாயானவள் நானும் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எடுத்து சொல்வேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்லும் என்பதை நீ புரிந்து ஆனால் உனக்கு கிடைக்கக்கூடிய பல தெளிவுகள் உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ மறக்காதே உன்னை சூழ்ந்து வரும் உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ மறந்துவிடாதே நல்ல நேரத்தை என் பிள்ளை எதிர்பார்த்திருக்கும் இந்த நேரம் இனி உனக்கான வெற்றிகளும் உன்னை தேடி வரும் நிலைகளும் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சி படு நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கு எப்பொழுதும் உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய் என் அன்பு குழந்தையே இந்த வராகியினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்று என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கட்டும் அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நன்மையாக மட்டுமே நடக்கும் ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி